அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். நாளை அருள்மிகு நாகராஜா திருக்கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டும் தைப்பூசத்தை முன்னிட்டும் நாகராஜனை காண வாருங்கள் என்ற பாடலை சமர்ப்பிக்கின்றேன். பாடலாசிரியர் தெய்வத்திரு ஏ. நாகராஜன் அவர்கள். நாகராஜனை காண வாருங்கள், நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். தைப்பெரும் திருவிழா வாருங்கள், தைப்பெரும் திருவிழா வாருங்கள், இங்கு தைப்பூச தேரோட்டம் பாருங்கள், இங்கு தைப்பூச தேரோட்டம் பாருங்கள். நாகராஜனை காண வாருங்கள், நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். ஆவணி திங்களிலே வாருங்கள், இங்கு நாலைந்து பெருவிழா பாருங்கள். ஆவணி திங்களிலே வாருங்கள், இங்கு நாலைந்து பெருவிழா பாருங்கள். பாலபிஷேகம் செய்து பாருங்கள், பாலபிஷேகம் செய்து பாருங்கள், பல தோஷம் தீர பக்தர்களே வாருங்கள், பல தோஷம் தீர பக்தர்களே வாருங்கள். நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். ஆயில்யம் தோறும் வாருங்கள், ஆயில்யம் தோறும் வாருங்கள், வந்து ஐந்து தலை ராஜனை பாருங்கள். ஆயில்யம் தோறும் வாருங்கள், வந்து ஐந்து தலை ராஜனை பாருங்கள். மன ஆறுதலை பெற ஓடி வாருங்கள், மன ஆறுதலை பெற ஓடி வாருங்கள். வந்து ஆதிசேஷனை நேரில் பாருங்கள், வந்து ஆதிசேஷனை நேரில் பாருங்கள்.
நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். சிவாலயம் காண வாருங்கள், இங்கு சிவராத்திரி பூஜையை பாருங்கள். சிவாலயம் காண வாருங்கள், இங்கு சிவராத்திரி பூஜையை பாருங்கள். துர்காவை காண வாருங்கள், தேவி துர்காவை காண வாருங்கள். நவராத்திரி பூஜையை செய்து பாருங்கள், நவராத்திரி பூஜையை செய்து பாருங்கள். நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். பாலமுருகனை காண வாருங்கள், பாலமுருகனை காண வாருங்கள், நாஞ்சில் பாலமுருகனை காண வாருங்கள். பக்தியோடு பஜனை செய்து பாடுங்கள், நாஞ்சில் பாலமுருகனை காண வாருங்கள். பக்தியோடு பஜனை செய்து பாடுங்கள். சூரசம்ஹாரம் காண ஓடி வாருங்கள், சூரசம்ஹாரம் காண ஓடி வாருங்கள். மனச்சஞ்சலங்கள் தீர வாருங்கள், மனச்சஞ்சலங்கள் தீர வாருங்கள். நாகராஜனை காண வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள். தைப்பெரும் திருவிழா வாருங்கள், தைப்பெரும் திருவிழா வாருங்கள். இங்கு தைப்பூச தேரோட்டம் பாருங்கள். நாகராஜனை காண வாருங்கள், நாகராஜனை காண வாருங்கள். அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள், அவன் அருள் பெற நாகர்கோவில் வாருங்கள்.